வணக்கம் அன்பான அதிர்ஷ்டசாலிகளே. என்ன திடீர்னு அதிர்ஷ்டசாலிகளேன்னு கூப்பிட்றேன்னு நினைக்கிறீங்களா? எப்போ நம்ம பிரபஞ்சம் ஈர்ப்பு விதி பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போவே அதிர்ஷ்டசாலிகளாக மாறிட்டோம். அதாவது நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிட்டோம். பிரபஞ்சம் நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுது. அளவில்லாத செல்வத்தை நம்ம ஈர்க்க போகிறோம். மேனிஃபெஸ்டிங் மில்லியன்ஸுங்கிற பணத்தை ஈர்க்கிற 21 நாள் பயிற்சி பற்றி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். 21 நாட்கள் பயிற்சி 3 பகுதிகளாக பிரிச்சிருக்கோம். முதல் 7 நாட்கள் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் விரட்டி அடிச்சுட்டு முழுமையான பாசிட்டிவ் பர்சனாக மாறப்போகிறோம். அடுத்த 7 நாட்கள் நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக போகிறோம். அதாவது நம்ம எப்படி கேட்டால் பிரபஞ்சம் நமக்கு அள்ளி தருமோ அந்த வகையில் பிரபஞ்சத்திடம் பேச போகிறோம். அடுத்த 7 நாட்கள் நம்ம செல்வத்தை ஈர்க்கிற காந்தமாக மாறி நமக்கு தேவையான செல்வ செழிப்பை ஈர்க்க போகிறோம். இதை நீங்கள் முழுமையாக நம்பி பயிற்சியில் சொல்லப்பட்டு இருக்கிறது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா 21 நாளில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆர்வமாக இருக்கீங்களா? நம்பிக்கையாக இருக்கீங்களா? அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஒவ்வொரு முறை பாசிட்டிவான வார்த்தையை பயன்படுத்தும் போதும் அதை மேலும் உங்களை பாசிட்டிவ் பர்சனாக மாற்றும். முதல் 7 நாட்கள் 4 முக்கியமான பயிற்சிகளை செய்ய போகிறோம். முதல் பயிற்சி எலிமினேட் நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது மனதில் ஏற்படுற எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து விடுபட போகிறோம். அதுக்கு 2 கப் மெத்தடை ஃபாலோ பண்ண போகிறோம். 2 கப் மெத்தடு எப்படி பண்ணணுங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த 21 நாட்களும் எப்பெல்லாம் உங்கள் மனசில் நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அப்போல்லாம் அதை பாசிட்டிவ் தாட்டால் ரீப்ளேஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு உங்கள் மனசில் நாளைக்கு கிரெடிட் கார்டு பில் பே பண்ணணுமே, கையில் சுத்தமாக பைசா இல்லையேன்னு நெகட்டிவ் தாட் வந்துச்சுன்னா கிரெடிட் கார்டு பில் பே பண்ண பைசா தந்ததற்காக நன்றி யூனிவர்ஸ்னு சொல்லணும். அதே மாதிரி வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுங்கிற சந்தேகம் வந்தால் நல்ல சம்பளத்தில் வேலை தந்ததற்காக நன்றி யூனிவர்ஸ்னு சொல்லணும். இப்படி மனசில் வர ஒவ்வொரு எதிர்மறை எண்ணங்களையும் நேர்மறை எண்ணங்களால் ரீப்ளேஸ் பண்ணணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் போக போக உங்களுக்கு பழகிடும். அடுத்த பயிற்சி கிளியர் மென்டல் பிளாக், அதாவது மனதில் ஏற்படுற தடைகளை நீக்கிறது. இதுக்கு அஃபர்மேஷனை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். முதல்ல அஃபர்மேஷன்னா என்னன்னு பார்க்கலாம். எளிமையாக சொல்லணும்னா பாசிட்டிவான வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்கிறது தான் அஃபர்மேஷன். உதாரணத்துக்கு நான் பணக்காரன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், இது மாதிரி வார்த்தைகளை ஆழமாக உணர்ந்து முழு நம்பிக்கையோடு சொல்லணும். மணியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அஃபர்மேஷன் வீடியோவை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். தூங்குறதுக்கு முன்னாடி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அந்த வீடியோவை கேளுங்க. அந்த வீடியோவில் மொத்தம் 101 அஃபர்மேஷன் வாக்கியங்கள் இருக்குது. 21 நாட்களும் தூங்குறதுக்கு முன்னாடி அதை கேட்டுட்டு தூங்குங்க. முடிஞ்சால் காலையிலையும் கேளுங்க, ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த அஃபர்மேஷன் நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியாது, நம்மளால் இந்த பணப்பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியாதுன்னு நம்ம மனசில் ஏற்படுத்தி வச்சிருக்கிற பிளாக்கேஜை எல்லாம் நீக்கும். மூன்றாவது பயிற்சி ரீப்ரோக்ராம் your subconscious mind, அதாவது ஆழ் மனதை மறுசீரமைப்பது.
நம்ம மனதில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் ஆழ்மனதில் பதியும். உதாரணத்துக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோன்னா அந்த கஷ்டங்கள் தான் ஆழ்மனதில் பதியும். இப்போ நம்ம அந்த கஷ்டங்களையும் பாடுகளையும் எரேஸ் பண்ணிட்டு நம்ம வாழப்போகிற செல்வ செழிப்பான வாழ்க்கையை பதிவிட போகிறோம். அதுக்கு விஷுவலைசேஷன், அதாவது காட்சிப்படுத்துதல் டெக்னிக்கை ஃபாலோ பண்ண போகிறோம். அதாவது நம்ம எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ ஆசைப்படுறோமோ அந்த வாழ்க்கையை கற்பனையில் வாழ போகிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பெரிய பணக்காரராக ஆசைப்படலாம், இல்லைன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் ஆக ஆசைப்படலாம், இல்லைன்னா ஒரு பெரிய கம்பெனியில் உயர் அதிகாரியாக இருக்க ஆசைப்படலாம். உங்கள் ஆசை எது வேணும்னாலும் இருக்கலாம். அந்த ஆசையை உங்கள் கற்பனையில் ஓட விடுங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழுற மாதிரி நினச்சி பாருங்க. அதாவது நீங்கள் நடித்த படத்தை நீங்களே பார்க்க போறீங்க. அந்த படத்தில் உங்கள் பிம்பம் நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும். இந்த பயிற்சி உங்கள் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணி வளமான வாழ்க்கைக்கு உங்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றும். கடைசி பயிற்சி பூஸ்ட் your confidence, அதாவது உங்கள் நம்பிக்கையை வளர்ப்பது. நம்பிக்கையை கூட்ட Switch Word உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கவுண்ட் டிவைன், கோல்டன் சன்ரைஸ் மாதிரியான ஸ்விட்ச் வேர்டுகள் பணத்தின் மீதான உங்கள் நம்பிக்கையை கூட்டும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவில் இருக்கிற ஸ்விட்ச் வேர்டை டைம் கிடைக்கும் போதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு நேரம் இல்லாதவங்க ட்ராவல் பண்ணும்போதாவது அந்த ஆடியோவை ஹெட்செட்டை பயன்படுத்தி கேட்கலாம். ஸோ அடுத்த 7 நாட்கள் நீங்கள் பண்ண வேண்டியது, முதல் நாள் 2 கப்ஸ் மெத்தடில் உங்கள் நெகட்டிவ் தாட்ஸை எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணணும். கிட்டத்தட்ட வீட்டை சுத்தப்படுத்துகிற மாதிரி மனசை சுத்தப்படுத்த போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக காலையில் எழுந்ததும் நைட்டு தூங்க போகும்போதும் மணி அஃபர்மேஷனை கேட்கணும். 2 வேளை கேட்க முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது கேட்கணும். அதுக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மிக முக்கியமான விஷயம், ஒவ்வொரு முறை உங்கள் மனசில் நெகட்டிவ் தாட் வரும்போதும் அதுக்கு இடம் கொடுக்காம பாசிட்டிவ் தாட்டால் உடனே ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். விஷுவலைசேஷன் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறது மூலமாகவும் ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணுறது மூலமாகவும் இந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வெளியே வரலாம். ஒரு பணக்காரியாக வாழ்க்கையை தொடங்கிய நாம் வாழ்க்கையில் ஏற்பட்ட எதிர்பாராத சில திருப்பங்களால் மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாக போச்சு. மிகப்பெரிய படிப்பு படிச்சிருந்தோம், எல்லா திறமை இருந்தும் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். அப்போந்தான் யூனிவர்ஸ் கிட்டேருந்து எனக்கு அழைப்பு வந்தது. லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அஃபர்மேஷன், விஷுவலைசேஷனை எல்லா டெக்னிக்கையும் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். லைஃப்பில் பாசிட்டிவ் சேஞ்சஸ் ஏற்பட ஆரம்பித்தது. அந்த பாசிட்டிவ் சேஞ்ச் எனக்கு மேலும் நம்பிக்கையை கொடுத்தது. லைஃப்பில் எவ்வளோ எழவே முடியாதுன்னு நினச்சவங்கெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழுறேன். ஸோ நான் ப்ராக்டிஸ் பண்ணி உணர்ந்த விஷயங்களை தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும்னு முழுமையாக நம்புகிறேன்.